தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டும் பதிமூன்றாயிரம் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கி தமிழ்நாடு முதலமைச்சர் சாதனை படைத்திருப்பதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பெருமிதத்தோடு தெரிவித்துள்ளார். தருமபுரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து நபர்களுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்திற்கு மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு குடும்ப மகளிர் பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு இங்கே ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கொண்டிருக்கிறது. ஆக புதுமை பெண் திட்டமாக பத்தாயிரத்தி எழுநூறு மாணவிகளுக்கு இங்கே ஆயிரம் ரூபாய் பணம் இங்கே இந்த மாவட்டத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ் புதல்வன் பயனாளிகள், தமிழ் புதல்வன் கல்லூரியில் படிக்கிற பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு, இந்த அரசாங்க பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு, தனியார் பள்ளியாக இருந்தாலும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு, அதே பெண்களுக்கு எப்படி வழங்குகின்றோமோ அதே போல் ஏழாயிரத்தி முப்பத்தி மூணு மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய். ஆக ஒரு குடும்பத்திற்கு அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் வருது, பெண்ணுக்கு பொண்ணுக்கு ஒரு குடும்பத்தை தாய் தாய்க்கு ஆயிரம் ரூபாய், மகளுக்கு ஆயிரம் ரூபாய், மகனுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த மாவட்டத்தில் வழங்குகிறது. மக்களுடைய முதல்வர் கிராமத்திலே துவக்கப்பட்டது. இப்போ சமய ரெண்டு மாதத்துக்கு முன்பு துவக்கப்பட்ட முகாம்களில் எழுபது முகாம்கள் இந்த மாவட்டத்திலே நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு விண்ணப்பங்கள் இதன் மூலமாக கோரிக்கைகள் கிராமத்திலே ஏற்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இதுவரை ஏற்கப்பட்ட மனுக்கள் விவரம் பதிமூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மனுக்கள் ஏற்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சாதனை என்று சொல்லலாம்.